சார் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பழனி மலைக்கோயில் ஒட்டி ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷனோட முப்பது அடி ரோட்டு மேலே ஒரு வீடு வந்திருக்குங்க, விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதுங்கன்னு பார்த்தீங்கன்னா பழனி உங்கள் வெறும் பழனி மலைக்கோயில் வெறும் அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குங்க. சூப்பரான வியூவில், அதாவது வெளி வீட்டிலேருந்து வெளியே வரும்போது நல்ல மலை பழனி மலைக்கோயில் சாமியை கும்பிட்ற மாரி, சாமியை பார்க்குற மாரி இது அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இதை மல்டி பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் டிஸ்டன்ஸ் ஏரியாவாக இப்போ பாருங்க, சுற்றி வீடு இருக்குங்க, குடியிருக்காங்க, இதேமாரி குடியிருப்பாக யூஸ் பண்ணலாம். இல்லை நாலு சென்டில் நல்ல வீடு நல்லாவே பெருசாக இருக்கிறதுனால பக்கத்துலேயே மலைக்கோயில் பக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் கமர்ஷியலாக, அதாவது ஹோம் ஸ்டே மாரி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. டெய்லி வாடகைக்கு நீங்கள் கோயிலுக்கு வர மலைக்கோயில் வரவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இது நல்ல ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. பெரிய ஹாலு, அதாவது பதினொன்றுக்கு பதினாறு பெரிய ஹாலோட அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிச்சனும் பதினொன்றுக்கு பதினாறு, இதுலேயே வந்து டைனிங்கும் உங்களுக்கு வந்துருங்க. அதுவும் கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மெயின் டோரும் கொடுத்துருக்காங்க. இது வந்து வீட்டை சுற்றி காம்பவுண்ட் சுற்றி வரத்துக்காக ஃபெசிலிட் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி உங்கள் லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்கறதுனால இதை நீங்கள் வாட்டர் ரூப்பு, கபோர்டு எல்லாமே நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு உங்களோட டேஸ்ட்டு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாங்க. அதேமாதிரி இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் பதினொன்றுக்கு பதினாறு தாங்க. அதில் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க, லாஃப்ட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, வெஸ்டர்ன் டைப் உங்களுக்கு வந்துடும், ரெஸ்ட் ரூம் வந்துடுங்க. அதில் அதை கூடவே வந்து அதிலே வாஷ் மிஷினும் உங்களுக்கு வந்துடுங்க, எல்லாமே இதில் வந்துடும். அதேமாதிரி இன்னொரு பெட்ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதேமாரி தான், இதே சேம் டிட்டோவில் தான் இருக்கும். அந்த பெட்ரூமும் உங்களுக்கு வந்து அட்டாச் பாத்ரூமோடு உங்களுக்கு வந்துடுங்க. ஸோ இது வந்து நீங்கள் நல்லாவே வந்து உங்கள் வென்டிலேஷன் நல்லாவே வீட்டுக்கு வருங்க. ஸோ இது விலை என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எண்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சமாக அனுசரித்து பேசலாங்க, சரிங்களா? ஸோ இது மல்டி பர்பஸாக நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, மலைக்கோயில் ஒட்டி யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. Thank you.